இனி நீங்கள் காடை வாங்கினீங்கன்னா இது போல் செஞ்சு பாருங்கள். ஒரு முறை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இது நல்ல காரசாரமாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi Kitchen subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பல்லாரியை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்துக்கோங்க. 2-3 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த பல்லாரி நல்லா செவக்க வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு பல்லாரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தீயை குறைச்சி வச்சுட்டு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ 1/2 கிலோ காடையை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் 1.5 ஸ்பூன் நல்ல மிளகு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த மசாலாவை இந்த காடை கூட சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே காடையில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த காடை வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுட்டு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சு வேக வச்சுக்கோங்க. இடையிடையாக மூடியை திறந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ 10-15 நிமிஷத்துலேயே காடை சூப்பராக வெந்திருக்கு. நான் லைட்டாக கிரேவி பக்குவத்துக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வறுவல் மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சிங்கன்னா நல்லா கெட்டியாயிட்டு வறுவல் மாதிரி வந்துடும். இப்போ இது கூட ஃபைனலாக கொஞ்சமாக மல்லிக்கீரையை நறுக்கி தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக நல்லா காரசாரமாக இருக்கும். இதுக்கு நாம் அதிகமாக மசாலா எதுவுமே சேர்க்கலை. பெப்பரும் சீரகமும் தான் சேர்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ரிச்சாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi Kitchen subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.